பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அநேக மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த நாளில பார்த்தீங்கன்னா குற்றாலம் அந்த பகுதிகளில் எல்லாம் நான் இன்றைக்கு காலையில் பார்த்த ஒரு வீடியோல தண்ணீர் கழுத்தளவுக்கு வந்துவிட்டது. ஒரு தாயார், ஐயோ எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அமிழ்ந்து போறோம் என்று சொல்லி இந்த வார்த்தையை கேட்டவுடனே எனக்கு வேத வசனத்திலிருந்து வசனம் ஆவியானவர் ஞாபகப்படுத்துகிறார். நாம் மத்தேயு 14ஆம் அதிகாரத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து இரவெல்லாம் ஜெபித்து விட்டு 4ஆம் ஜாமத்தில் கடல் மேல் நடந்து வருவார். நடந்து வருகிறதை பேதுரு பார்த்து விட்டு என்ன செய்வான்? பயந்து அலறுவான், ஐயோ இது பேய் பிசாசு என்று சொல்லி. அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொல்வார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட, நான் தான், திடன்கொள், பயப்படாதே என்று சொல்லி இயேசு சொல்லுவார். அப்போ பேதுருக்கு அப்பவும் சந்தேகம் வந்துடும், இது இயேசு தானா இல்லைன்னா பிசாசா என்று சொல்லி. உடனே அவர் தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இல்ல இல்ல பயப்படாத, நான் தான் என்று சொல்லிட்டு பேதுருவே அப்போ உடனே பேதுரு சொன்னான், நீங்க தான் ஏசப்பா அப்படின்னா நானும் ஜலத்தின் மீது நடந்து வரணும், எனக்கும் நடந்து வர உதவி செய்யுங்கன்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்றார், வா என்று சொல்லுகிறார். வா என்று சொல்லி ஒரே வார்த்தை தான். அவன் அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். முதல்ல இயேசு வானாரு, இவன் நடக்கிறாங்க, நடந்தான். நடக்க தொடங்கின உடனே அவனுக்குள்ள சின்ன சந்தேகம் வரும் பொழுதே பலத்த காற்று அங்க வீசுகிறது. அந்த பலத்த காற்று வீசின உடனே அவன் என்ன செய்கிறான்? அமிழ்ந்து போயிடுமோன்னு பயந்துட்டான். காற்றை பார்த்து பயப்படுறான். இன்னைக்கு நீங்களும் இதே போலதான் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார், நம்ம படவில் இருக்க, நம்ம வீட்டுல இருக்கிறாரு. கடல் மேல் நடந்து வந்த இயேசு கிறிஸ்து நமக்கு நேராக எவ்வளவு பெரிய மழை காற்று புயலடித்தாலும் நம்மளை காப்பாற்றும்படி நம்மளோடு கூட இருக்கும்படி அவர் வருகிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. அவன் பயந்தான். இப்ப காற்றுங்கிறது இங்க இந்த இடத்துல பயங்கரமான அலை காற்று எல்லாமே பிசாசானவன் சத்துருவானவன் நமக்கு விரோதமா எழும்புகிறது தான். இயேசு கிறிஸ்து அவன் கரத்தை பிடித்து அவன் இந்த இடத்துல சொல்றான் பாருங்களேன், உடனே அவன் பலத்த காற்று வீசின உடனே அவன் பயந்து போய் அமிழ்ந்து போகிறேன் என்று அமிழ்ந்து போகிறேன். அவன் அமிழ்ந்து போயிட்டு இருக்கிறான், அமிழ்ந்து போகிறான். அதே இதுதான் நான் குற்றால அருவியில இன்றைக்கு ஒரு தாயாரை பார்த்து அந்த வீடியோவில ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிடுகிறார். இன்றைக்கு அநேகர் இந்த நாட்கள் மழையில இப்படித்தானே கூப்பிட்டுட்டு இருக்காங்க, அமிழ்ந்து போகிறோம், எங்களுக்கு உதவி செய்யுங்க, ஓடிவாங்க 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 என்று சொல்லி. இன்னைக்கு நான் மனிதர்களை கூப்பிடுகிறோம். கூப்பிட வேண்டிய நேரத்துல, கூப்பிட வேண்டிய வேளையில, ஜெபிக்க வேண்டிய வேளையில தேவனாய் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டிருந்தோம் என்றால், நமக்காக ரத்தம் சிந்தின கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட்டிருந்தோம் என்றால், இன்றைக்கு பெருங்காற்றுக்கும் மழைக்கும் ஒதுக்கிடமான இடங்கள் வீடுகள் நமக்கு உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இயேசு கிறிஸ்துவே வந்து என்ன செய்வாரு? நம்மளை பாதுகாக்கிறவர், காப்பாற்றுகிறவர். அப்படி அவர் 31வது வசனம் பாருங்களேன். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். பாருங்க, தெளிவா அற்ப விசுவாசி என்று சொன்னார். விசுவாசம் இல்லாமையினால்தான் காற்று கடலும் பிசாசானு கொந்தளித்து இயேசு கிறிஸ்து நடந்து போக விடாமல் தடை செய்தார். இயேசு கிறிஸ்து அற்ப விசுவாசி ஏன் பயப்பட்டாய் என்று சொல்லி அவனை கரத்தை பிடித்து தூக்கி விட்டுட்டாருங்க. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் இப்ப பெய்கிற மழையை பார்த்தோ காற்றை புயலை பார்த்து பயப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். விசுவாசிங்க, அற்ப விசுவாசிகளா இருந்து விடாதீர்கள். விசுவாசித்தீர்கள் என்றால் நம்மை நிச்சயமாக இயேசு கிறிஸ்து சகல தீங்குக்கும் தீமைக்கும் நம்மளை விலக்கி காத்துக் கொள்வார். இன்றைக்கும் அநேக இடங்களில் மழை பெய்து கொண்டிருக்குது. அருவிகளெல்லாம் கொட்ட கொட்ட கொட்டிக்கிட்டு இருக்கு. வாகனங்களை போக முடியல, ரோடுகள்லாம் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து இரவெல்லாம் ஜெபித்து நான்காம் ஜெபத்தில் வருகிறாரே. முதல் ஜாமம், இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் ஜெபித்திருக்கிறார். அப்ப நாம விழித்திருந்து ஜெபிப்போம். ஜனங்கள் காப்பாற்றப்படட்டும். அமிழ்ந்து போகிற ஜனங்களை நம்ம ஜெபிக்கும் போது அங்கே இயேசு கிறிஸ்து வந்து அவர்களை கரங்களை பிடித்து அந்த குடும்பங்களை பாதுகாப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இந்த வேளையிலும் பெருங்காற்று மழையும் அடித்துக் கொண்டிருக்கு தகப்பனே, இதில் அமிழ்ந்து போகிறவர்கள் அப்பா, தத்தளிக்கிறவர்கள் அப்பா, ஒரு இடத்துக்கு போய் இன்னொரு இடத்துக்கு போக முடியாம பாதியில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தாவே, குமாரான இயேசு கிறிஸ்துவை அப்பா அன்றைக்கு பேதுருவின் கரத்தை பிடித்து தூக்கி விட்டது போல இவர்களையும் நீர் கரத்தை பிடித்து தூக்கி விடுங்க இயேசப்பா. பரிசுத்த ஆவியானவரே, ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க, ஆலோசனை கொடுங்க அப்பா. உடைய கரம் அத்தனை பேருக்கு உதவி செய்வதாக அப்பா. காற்றையும் கடலையும் அமர்த்தினே இயேசுவே, என்றைக்கு நீர் சொல்லாங்க கட்டளையிட்டு நிற்கும் தகப்பனே அப்பா, நீர் எல்லா ஜனங்களையும் மன்னித்து எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து காற்றையும் கடலையும் அமர்த்துங்க இயேசுப்பா. நீர் சொன்னால் இப்பொழுது மழை எல்லா இடங்களும் நின்றுவிடும் தகப்பனே. தேவரே, நீர் சொல்லும்படி அப்பா, அப்பா பூமியில இயேசுவின் நாமத்தினால நாங்கள் எல்லாம் ஒருமனப்படுத்துமே நோக்கி பார்க்கிறோம் அப்பா. நீர் எங்கள் ஜெபங்களை விண்ணப்பங்களை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். ஜனங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படட்டும் இயேசப்பா. அரசாங்கத்திற்கு ஆலோசனை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க இயேசப்பா. எல்லா தேவைகளும் சந்திக்கப்படட்டும். இந்திய தேசமே இயேசுவுக்கே சொந்தம். இந்திய தேசம் முழுவதும் தேவரீருடைய பாதுகாப்பு வளைத்து போடுவீராக. இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ள ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறப்பா. எந்த உயிர் சேதமும் ஏற்படாதபடி அத்தனை பேரை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன்.